எத்தனை பேர்ட்ட இருக்குது கனி? மரணத்திற்கு ஏதுவான கனி இருக்குதா, இல்லது ஆவியின் கனிகள் இருக்கிறதா? எத்தனை பேர்ட்ட இருக்கு கனி? ஆமென். யோசிங்க. யாத்திராகமத்துடைய புஸ்தகத்துல 16வது அதிகாரத்துல 1 2 3 4 நினைக்கிறேன். அந்த 4 வசனத்தை வாசிங்க, நல்லா கேளுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வாய்ப்புறப்பு சொல்றாங்க, இறைச்சி பாத்திர தண்டையில், ஏன்னா பார்வோனும் அவனுடைய ஜனங்களும் இறைச்சி சாப்பிட்ட போது அந்த இறைச்சி பாத்திர தண்டையில் இருந்து நாங்கள் அப்பம் புசித்தோம், அது எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. எப்படி காஞ்சி போன சட்டியை வலிச்சு வலிச்சு நக்குனது திருப்தியா இருந்துச்சாம். எஸ், இதுதான் உண்மை. நீங்களாம் குழம்பு வைப்பீங்களா? குழம்பு வச்சு புருஷனுக்கு மக்களுக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு பாத்திரத்தில் ஒன்றும் இருக்காது, பாத்திரத்தை ஒதுக்கி வைப்பீங்க. இது அப்புறமா எடுத்து கழுவுவீங்க, அப்படிதானே? இதைத்தான் கழுவுற வேலையை தான் இஸ்ரவேல் ஜனங்கள் செஞ்சாங்க. இப்போ இந்த கழுவுற நேரம் இறைச்சி பாத்திரத்தில் ஒரு வாசனை அடிக்கும். என்ன வாசனை அடிக்கும்? இறைச்சி வாசனை அடிக்கும். இதை பார்த்து அதில் கொஞ்சம் அந்த ஸ்பூன் போட்டு எடுக்கிற நேரம் அங்கங்கே இருக்கும்ல, இதையெல்லாம் தொட்டு தொட்டு சாப்பிட்டானுங்க. அது அவ்வளோ திருப்தியா. மோசேட்ட முறுமுறுக்கிறானுங்க, உன் கூட வந்து எங்களை கொல்றியே, எங்களுக்கு இறைச்சி இல்லையே, நாங்க வெறும் அப்பத்தை சாப்பிட்டோம், இறைச்சி பாத்திர தண்டையிலிருந்து சாப்பிட்டோம், அந்த ருசி எங்களுக்கு இல்லையே, எங்களை கொல்லவா கொண்டு வந்தேன்னு கேட்டான். முறுமுறுத்தானுங்க. இதுக்காக தேவன் சொன்னார், நான் அவர்களுக்கு இறைச்சி தாரேன். அல்லேலூயா. இறைச்சி தாரேன். எப்படி இறைச்சி தருவேன் அப்படின்னா, அப்பமும் இறைச்சி நான் கொடுக்குறேன். நீங்கள் கீழே போய் வாசித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அந்த நேரம் கடந்த போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை பொழிய பண்ணினார். இந்த மன்னாவை அளந்து தான் சாப்பிடணும். ஒரு ஓமர் மன்னா தான், அதாவது ஒரு பக்கான்னு சொல்லுங்களேன், உங்க இதுக்கு ஒரு பக்காவோ அல்லது ஒரு பிடியோ ஏதோ ஒரு அளவுக்கு சாப்பிட சொன்னார். ஆனா இறைச்சி எவ்வளவு வேணாலும் சாப்பிட சொன்னார். ஆமென். காடை இறைச்சி கொடுத்தார் தேவன், எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க. ஆனா அவர் எதுக்கு கொடுத்தார் அப்படின்னா, நியாயப்பிரமாணத்தை இந்த மக்கள் நிறைவேற்றுகிறார்களா இல்லையா என்பதை பார்ப்பதற்காக கொடுத்தார். ஆனால் அத்தனை பேரும் நியாயப்பிரமாணத்தை மீறினார்கள். அதனால தான் கொல்றார். சரியா இருக்கட்டும். இப்ப இறைச்சி கொடுக்கிறார், இறைச்சியை எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க, வயிற்றுக்கு எவ்வளவு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்க. ஆனா எவனும் என்ன செய்யக்கூடாது, இன்னைக்கு உள்ளது நாளைக்கு வச்சுக்கூடாது. ஆமென். ஏன் கொடுத்தார்? இறைச்சியை மிகுதியாக கொடுத்தாரு, ஆனா அப்பத்தை அளந்து கொடுத்தார். நம்மெல்லாம் கடைக்கு போனா அப்பந்தான் சாப்பிட போகிறோம் அப்படின்னுங்களே.
ஆப்பத்துக்கு இறைச்சி வாங்கினா ஆப்பம் ஒரு 3 ஆப்பம் 4 ஆப்பம் சாப்பிடுவீங்க. இறைச்சி ஒரு பிளேட் தானே வாங்குவீங்க. ஐ மீன் சைடிஷ் கம்மியாக தானே இருக்கும். ஓ துட்டு அது கணக்கு பார்ப்பீங்க. இல்லை இல்லைங்க, சைடிஷ் எப்போவுமே கம்மியாக இருக்கும். இதான் உண்மை, ரைட்டா? ஆனால் தேவன் கொடுத்த சைடிஷ் இறைச்சி அமுக்கி குலுக்கி மடியிலே சரிந்து விழத்தக்கதாக கொடுத்தார். ஏன் உங்களுக்கு தெரியுமா? நீ எந்த அளவையால் அளப்பாயோ அதே அளவையால் என் தேவன் உனக்கு திருப்பி கொடுப்பார். நீ சரியா புரிஞ்சா இன்னையிலிருந்து உன்னுடைய விசுவாச வாழ்க்கை மாறும். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனத்திற்கு தேவன் கொடுத்தது அளந்து கொடுத்தார். ஒரு படி அல்லது ஒரு பக்கா அப்பத்தை கொடுத்த தேவன், தேனிட்ட பணியாரம் போல் இருக்கும் அந்த அப்பம், சரியா? அப்பத்தை கொடுத்த தேவன் இறைச்சி மிகுதியாக கொடுத்தார். இது எதுக்கு அப்படின்னா, யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 16வது அதிகாரம் 13ல இருந்து 16 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, வாசிக்க வேண்டாம், வாசித்தீங்கன்னா அங்க ஆபிரகாமை பார்க்கும்படியாக 3 தூதர்கள் வந்தார்கள். 3 தூதர்கள் வந்தபோது ஆபிரகாம் தரை மட்டும் குனிந்து, ஆண்டவனே என்னுடைய வீட்டிற்கு வாரும் என்று சொல்லி விரும்பி அழைத்த போது அவர்கள் வந்தார்கள். அவர்களை இளைப்பாற பண்ணிவிட்டு அவர்களுக்கு மாவெடுத்து தன் மனைவியிடத்தில் கொடுத்து அதை 3 அப்பம் செய்ய சொன்னான். அல்லேலூயா. ஆளுக்கு ஒரு அப்பம். ஆமென். மாட்டு மந்தைக்குள் கடந்து போய் ஒரு கன்றுக்குட்டியை பிடித்து அதை அடித்து இறைச்சி சமைத்து தேவ தூதர்களுக்கு ஆளுக்கு ஒரு அப்பமும் மிகுதியான இறைச்சியும் கொடுத்தான். அல்லேலூயா. புரிகிறதா? புரிகிறதா? ஏன்னா பைபிள் லூக்காவுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுகிறது,
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
ஆமென்.
நீங்க எந்த
நீங்கள் எந்த அளவினால் அளப்பீர்களோ அதே அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும்.
அந்த அளக்கப்படும்.
என்ன கொடுக்கிறியோ, தேவனுக்குன்னு என்ன செய்றியோ அது உனக்கு திருப்பி செய்யும். சும்மா இல்லை. நீ கொடுக்கறத திருப்பி கொடுப்பார். நீ கொடுக்கலன்னா உனக்கு தரமாட்டார். அல்லேலூயா. நீ கொடுக்காம தேவன் உனக்கு தரவே மாட்டார். ஆமென். எதை கொடுக்கணும்? முதற் பலனை கொடுக்கணும், தசம பாகத்தை கொடுக்கணும், ஸ்தோத்திர பலியை கொடுக்கணும். இந்த மூணும் தேவனுக்கு சொந்தம். நேரம் இல்லை எனக்கு. பிரிஷியாசுவா, தயவு செய்து சொல்றேன், நீ கொடுக்கல அப்படின்னா உனக்கு தரமாட்டார். நீ கொடுத்தா உனக்கு தருவார். தந்துகிட்டே இருப்பார். ஒரு குறையும் இல்லாமல் தருவார், நிறைவாக்கி தருவார். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் மாற்றுவார். உன்னுடைய கஷ்டத்தில், உன்னுடைய இல்லாமையில் முதற் பலனையும் தசம பாகத்தையும் ஸ்தோத்திர பலியையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமா? மரணம் சூழ்ந்திருந்த போது, மரணம் சூழ்ந்திருந்த போது தேவ மனிதன் கடந்து வந்து கேட்டான், நீ கடைசியாக சாப்பிட்டு சாக போகிறாயே, அந்த ஆகாரத்தை எனக்கு கொடு என்று கேட்டான். அல்லேலூயா. தேவனுடைய மனிதனுக்கு கடைசி நிமிஷத்தில் சாவதற்காக வைத்திருந்த ஆகாரத்தை கொடுத்த போது அந்த தேவ மனுஷன் சொன்னான், இனி உன்னுடைய சட்டியிலே மாவு குறையாது, பாத்திரத்தில் எண்ணெய் குறையாது. இந்த தேசத்தினுடைய பஞ்சம் முடிகிற வரைக்கும் அவளுக்கு அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை மரண அவஸ்தைக்கு கடந்து போனவளுக்கு கொடுத்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நீ கொடுத்தால் உனக்கு திருப்பி கொடுப்பார், நீ கொடுக்காமல் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, ஆபிரகாம் தேவனுக்கும் தேவனுடைய தூதனுக்கும் கொடுத்ததை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு திருப்பி கொடுத்தார். அல்லேலூயா. இவன் எப்படி ஒரு அப்பம் கொடுத்தானோ அதுபோல ஒரு ஓமர் மன்னா. இவன் எப்படி இறைச்சி மிகுதியா கொடுத்தானோ அதுபோல இஷ்டத்துக்கு இறைச்சி சாப்பிட்டுக்கா. எப்படி கொடுக்கிற பாருங்க. கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். எந்த அளவினால் அளப்பாயோ அதே அளவினால் உனக்கு திருப்பி அளக்கப்படும். விசுவாசிக்கிறாயா? விசுவாசிக்கிறியா? அன்னைக்கு ஏழை விதவை தன்னுடைய பிள்ளை செத்துருன்னு நினைச்சான். அதுக்காக விரவு பறக்கலாம், இருந்த மாவை இருந்த எண்ணெயை வச்சு அப்ப சுட்டு பிள்ளைக்கு கொடுத்து செத்துடலாம்னு நினைச்சான். சாகும் தரவாயில் கடந்து போனவள் தன் தேவனுக்கு தன்னுடைய பாகத்தில் உண்மையாய் கொடுத்தாள், உத்தமமாய் கொடுத்தாள். அவள் கொடுத்ததினால் தேவன் அவளுக்கு திருப்பி கொடுத்தார். அல்லேலூயா. கனி கொடுக்க தவறாத. அல்லேலூயா.